ஒரு காலத்துல இவர் எப்படி இருந்த மனுஷன், இவரை போய் இன்னைக்கு சட்டசபையில இப்படி புலம்ப விட்டுட்டீங்களேப்பா. இப்படி தாங்க அமைச்சர் PTR அவர்களை பார்த்து பல பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழக சட்டசபையில அதிமுக எம்எல்ஏவான ஜெயசீலன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து கேட்டிருந்தாருங்க. எங்களோட தொகுதியில வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி நிறுவனங்கள் எதுவுமே இல்லை, அதனால எங்களோட தொகுதியில ஒரு குட்டி IT park வந்தா நல்லா இருக்கும், இது மூலமா பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும், அதனால எங்களோட தொகுதியில ஒரு சின்ன ஐடி பார்க்கை உங்களால கொண்டு வர முடியுமா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கேட்டிருந்தாரு. உடனே இதுக்கு பதில் சொன்ன அமைச்சர் PTR அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? ஏன்பா ஆல்ரெடி என்னோட துறையில என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். மற்ற மாநிலங்கள் மாதிரி தமிழகத்தோட ஐடி துறை வந்து கிடையாது. தமிழகத்தோட ஐடி துறையில ரொம்ப கம்மியான நிதி தான் வந்து ஒதுக்குறாங்க. அதனால என்னால் எதுவுமே பண்ண முடியாது, என்கிட்ட எந்த அதிகாரமுமே இல்லை. அதனால நீங்கள் எங்ககிட்ட கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து யார்கிட்ட திறன் இருக்கோ, யார்கிட்ட நிதி இருக்கோ, யார்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க உங்களுக்கு நீங்கள் வேணுன்றதை உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி அமைச்சர் PTR அவர்கள் வந்து பேசியிருந்தாருங்க. இந்த மாதிரி அவர் பேசின வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அமைச்சர் PTR அவர்கள் சொன்ன பதிலை கேட்டு நமக்கே பயங்கர சாக்காயிருச்சு. சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கு சாக்கா இருந்திருக்காதா? உடனே அவரும் பயங்கரமா சாக்காயி அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஏன் இப்படி வந்து பேசுறீங்க, நீங்க இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இங்க பேசலாமா, நீங்க வந்து கலந்து பேசிட்டு வந்து தானே வந்து இங்க பேசியிருக்கணும். ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு பாசிட்டிவா பதில் சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் பதில் சொல்லாதீங்க அப்படின்னு அப்பாவு அவர்கள் அமைச்சர் PTR அவர்களை லைட்டா கண்டிக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து பேசியிருந்தாரு. இப்ப இதுக்கு தாங்க எல்லாருமே அமைச்சர் PTR அவர்களுக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல எப்படி அதிகார தோணியில இருந்த மனுஷன் அவரை போய் சட்டசபையில என்கிட்ட எந்த அதிகாரமுமே இல்லை, என்கிட்ட எதையுமே கேட்காதீங்கன்னு சொல்லி அவர் வாயாலே சொல்ல வச்சுட்டீங்களேப்பா, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் வேற எவ்வளோ தூரம் நல்லா இருந்தார் மனுஷன். இவருக்கு வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் பொறுப்பு வந்து கொடுத்துருந்தீங்க. ஃபினான்ஸ் மினிஸ்டர் பொறுப்புல இருந்த வரைக்கும் ஊடகங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து மனுஷன் தெறிக்க விட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட ஆடியோ ஒரே ஒரு ஆடியோ தான் லீக் ஆச்சு. அப்புறம் வந்து அவரை ஃபினான்ஸ் மினிஸ்டர் பொறுப்புல இருந்து தூக்குனீங்க. அப்புறம் அப்படியே அவரை டம்மி ஆக்கிட்டீங்களே, இன்னைக்கு அவரை சட்டசபையில இப்படி புலம்ப விட்டுருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? அப்படி இருந்த மனுஷனை இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு அமைச்சர் PTR அவர்களுக்கு ஆதரவா பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்றேன். Bye friends.